Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் வந்து கேட்குறீங்க, அதே மாதிரி டிஎம் பண்ணியும் கேட்குறீங்க, சீரியல் எண்டாக போகுதா அப்படின்னு சொல்லி. சீரியல் எண்டாக போகுதா அப்படிங்கிற கேள்வி நான் வந்து Team சைடு நான் கேட்க போகிறதும் கிடையாது, கேட்கவும் மாட்டேன். அதுக்கான பதிலும் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், இனிமேலும் சொல்லுவேன். என்னென்னா டிஆர்பி. டிஆர்பி ஒரு சீரியலுக்கு டிஆர்பி எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்லா போயிட்டுருக்க சீரியலையே வந்து டிஆர்பியை வந்து காரணம் காட்டி முடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லா சீரியல்ஸுக்கும் நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். அதனால தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயம், டிஆர்பிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி. இப்போ பிக் பாஸ் முடிகிற நேரம் நம்மளுக்கு மற்ற சீரியல்ஸ் வந்து ஹை வோல்டேஜாக போகுது, அதனால தான் இந்த சீரியலோட டிஆர்பி வந்து குறையுது அப்படிங்கிறதுலாம் சேனல் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதுதான் மெயின் ரீசன். அந்த பக்கம் வந்து மகாசங்கமம் போயிட்டுருக்கு ஜீ தமிழில். வீரா சீரியல் வேணும்னே வந்து காம்படிஷன், நம்ம விஜய் காவேரிக்கு பெஸ்ட்டு காம்படிஷன் அப்படின்னா இவங்களாக தான் இருப்பாங்க. என்ன சொல்கிறது, சமாளிக்க முடியும் அப்படின்னு வீரா சீரியலை அதே டைமுக்கு கொண்டு வந்து போட்டுடுறாங்க. எந்த டைமிங் போனாலும் அந்த டைமிங் வந்து வீரா சீரியல் சேஞ்ச் ஆகி வந்துடுது, பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்து மகாநதிக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ மகாசங்கமம் போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா சன் டிவியில் புது சீரியல் லான்ச் பண்ணியிருக்காங்க. Six plus six thirty time ஸ்லாட்லேயே six plus D T R P வாங்கியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து ஹை வோல்டேஜான ட்ராக்காக புது சீரியல்ஸை வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பாருங்கள். அப்படி இருக்கும்போது டீமும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் ஹை வோல்டேஜ் ட்ராக்காக கொடுத்து சீரியலை பூஸ்டப் பண்ணால் தான் சீரியல் வந்து எப்பயும் போல் நல்ல ஒரு டிஆர்பி வாங்க முடியும். லாஸ்ட் டைம் டிஆர்பி பார்த்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா ஃபோர் ப்ளஸ் டிஆர்பி வாங்கின சீரியல் ஃபைவ் ப்ளஸ் டிஆர்பி கூட வாங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ்க்கு வந்து நிற்கிறாங்க. இது இப்படியே சூழ்நிலை நிரந்தரமாக போயிட்டு இருந்தது அப்படின்னா வார வாரம் சரிஞ்சிட்டே வருது டிஆர்பி. இது ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு ஸ்டேஜாக தான் இருக்கும். இது உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறது கிடையாது, எச்சரிக்கையாக தான் சொல்கிறேன். கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பண்ணுங்க. ஃபேன்ஸ் மட்டும் பார்த்தா டிஆர்பி ஏறாது, ஜென்ரல் ஆடியன்ஸும் பார்க்கணும். ஹை வோல்டேஜான ட்ராக் வேணும். அதை கன்சிடர் பண்ணி டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள் அப்படிங்கிறது தான்.